Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 68 AE 5587 Bolero pickup extra long 1.3 மேல்கட்டு வண்டி, லென்த்து தொட்டி வண்டி வந்து 2021 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் உங்களுக்கு 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். எஃப்சி ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு 24 மாதம் எஃப்சி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோடு இருக்குது. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு பாருங்கள், புது டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்குதா, தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும். ஸ்டெப்னி இல்லை, இருந்தாலும் ஸ்டெப்னி வாங்கி கொடுத்துருவோம். வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னி பாருங்கள், தொட்டிலே இருக்குது. மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான், புதுசாக கட்டியிருக்கிறது தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு ஏற்ற விலையில கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 60-70,000 கட்டினா கூட மீதி ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். மைலேஜும் 12லேருந்து 13 வரைக்கும் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேல்கட்டு வண்டி. வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடு நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும், நேரில் வந்து பார்த்தா அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 96,897, ஒரு 97,000 ரேஞ்சுக்கு ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2021 மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். பேக்கில் ரெண்டு டயர் புதுசு. வண்டியோட ரேட் வந்து 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே இந்த வண்டிக்கு ஒரு 60-70,000 கட்டினாவே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.